முன்னாள் மத்திய நிதியமைச்சராக இருந்த பாரதிய ஜனதா கட்சியிலே மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்த திரு யஷ்வந்த் சின்ஹா அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த சத்ருகன் சின்ஹா அவர்களும் இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்களை சந்தித்து உடல்நலம் விசாரிப்பதற்காக வந்தார்கள், வந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளையும் என்னிடத்தில் நீண்ட நேரம் விவாதித்திருக்கிறார்கள். குறிப்பாக மத்தியில் ஆளக்கூடிய மோடி தலைமையில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி ஒரு மதவெறியோடு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை கட்டுப்படுத்த வேண்டும், அதற்கு நாமெல்லாம் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்ற நிலையிலே பல கருத்துக்களை என்னிடத்தில் பரிமாறியிருக்கிறார்கள். நாங்களும் அவர் சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு உட்பட்டு அதே உணர்வோடு தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமல்ல, பல்வேறு கட்சிகளும் இன்றைக்கு அந்த முனைப்போடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்காக இந்த சந்திப்பு நடந்திருப்பது என்பது உள்ளபடியே எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம இருமா முடிச்சு அதான் மசாலா அப்புறம் இவங்க என்ன பேசணும்?
இல்லை இல்லை அந்த அந்த இவங்க வந்தது மட்டும் பேசுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.